வணக்கம். இது மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். என்பிபிக்கு வாக்கு வங்கி சரிவு, அரசுக்கு படுதோல்வி பயம். மாகாண சபை தேர்தல் தள்ளி போவதற்கு இதுவே காரணம் என்று கம்மன்பில சுட்டிக்காட்டு. தேர்தல் கால பொய்கள் இன்று நிஜமாகின்றன. சிஐடி விசாரணையின் பின்னர் அரசு மீது பிரசன்ன கடும் தாக்கு. நாளை கரிநாளுக்கு தமிழரசும் ஆதரவு. வடக்கு மீனவர்களின் வலையை அழித்து அத்துமீறிய இந்திய இழுவைப் படகுகள், நாவன்னா வர்ணகுலசிங்கம் குற்றச்சாட்டு. ரணில் நாமல் ஒன்றிணைவு, பேச்சு பொய், மொட்டு கட்சி மறுப்பு. கிவிலோயா திட்டத்துக்கு எதிரான மக்கள் போராட்டம் தமிழர்களின் சரித்திரத்தில் மிக முக்கிய திருப்பு முனை. நேற்றைய போராட்ட முடிவில் சுமந்திரன் தெரிவிப்பு. கிவிலோயா நீர்த்தேக்க திட்டத்தை முன்னெடுத்தால் தமிழர்களின் நாற்பத்தி ஏழு தொல்லியல் இடங்கள் அளிக்கப்படும். யாழ்ப்பாண நூலக எரிப்பின் தொடர்ச்சியே இது என்கின்றார் ரவிகரன் எம்பி. யாழ்ப்பாண பாதுகாப்பு தலைமையகத்தை அகற்றும் திட்டம் அரசிடம் கிடையாது. சிவில் பாதுகாப்பு திணைக்களம் கலைக்கப்படாது. ரணில் மீதான விசாரணை சட்டப்படிதான் நடக்கின்றது, அமைச்சர் ஆனந்த விஜேபால. சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாற்பத்தி ஒன்பது கைதிகளுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்க தீர்மானம். கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலய திருவிழாவை அரசியல் மயமாக்காதீர்கள், வடக்கு மாகாண மீனவ சங்கங்கள் கோரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். தேர்தலை நடத்தினால் படுதோல்வி அடைவது உறுதி என்பதனால் அரசு மாகாண சபை தேர்தலை நடத்தாது. தேசிய மக்கள் சக்தியின் வாக்கு வங்கி இருபது சதவீதம் அளவுக்கு குறைவடைந்துள்ளது. இவ்வாறு பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள பிவிதுரு ஹெல உறுமய கட்சி காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது: புதிய கல்வி மறுசீரமைப்பு பிற்போடப்பட்டமைக்கு எதிர்க்கட்சிகளுக்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது. கல்வி மறுசீரமைப்பை பிற்போடுமாறு நாங்கள் குறிப்பிடவில்லை. குறைபாடுகளை திருத்திக் கொள்ளுமாறு மாத்திரமே குறிப்பிட்டோம். பாடத்திட்டம் தயாரிப்பின் போது தோற்றம் பெற்ற குறைபாடுகள் மற்றும் தொழில்நுட்ப சிக்கல்களினால் புதிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை பிற்போடப்பட்டது என்று ஜனாதிபதி குறிப்பிடுகின்றார். ஆனால் கல்வி மறுசீரமைப்பை அமுல்படுத்துவதாக பிரதமர் குறிப்பிடுகின்றார். மக்கள் விடுதலை முன்னணியின் காரியாலயத்தின் தீர்மானத்துக்கு எதிராக ஜனாதிபதி செயற்படுவதனால் ஜனாதிபதியின் அறிவிப்புகளை கவனத்தில் கொள்ள வேண்டாம் என்று அக்கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் ஆளுங்கட்சியின் உறுப்பினர்களுக்கு தெரிவித்துள்ளனர்.
ஆட்சிக்கு வந்தவுடன் மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக அரசு குறிப்பிட்டது. ஆனால் ஒன்றரை ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள போதிலும் மாகாண சபை தேர்தல் குறித்து முன்னேற்றகரமான எவ்வித தீர்மானங்களும் எடுக்கப்படவில்லை. மாகாண சபை தேர்தலை நடத்தினால் படுதோல்வி அடைவோம் என்பதை அரசு நன்கு அறியும். அதனால் தேர்தலை நடத்தாது அரசின் வாக்கு வங்கி இருபது சதவீதம் அளவுக்கு குறைவடைந்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி தேர்தல் காலத்தில் கூறிய பொய் என்பதை நாட்டு மக்கள் தற்போது உணர ஆரம்பித்துள்ளனர். இவ்வாறு முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அவர் நேற்று விசாரணைக்கு வந்திருந்தார். விசாரணைகளின் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிடுகையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது, கிகல்பத்ரே பத்மே என்பவர் எமது ஊரைச் சேர்ந்தவர். அரசியல் ரீதியில் அவர் எம்முடன் இணைந்து செயற்பட்டாரா என்பது பற்றி விசாரிக்கவே சிஐடிக்கு அழைக்கப்பட்டிருந்தேன். கிகல்பத்ர பத்மேவுடன் எனக்கு தொடர்பு இல்லை. அவருடைய தந்தையுடன் நமக்கு தொடர்பு இருக்கின்றது. தமது இயலாமையை மூடி மறைப்பதற்காகவே இந்த அரசு எம்மை விசாரணைக்கு அழைக்கின்றது. இந்த அரசு கூறியது பொய் என்பதை மக்கள் உணர ஆரம்பித்துள்ளனர். இதனால் அரசு மீது அதிருப்தி உருவாகியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நாளை வரும் இலங்கையின் சுதந்திர தினத்தை கரிநாளாக அனுஷ்டித்து எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களின் அழைப்புக்கு இலங்கை தமிழரசுக் கட்சி தன்னுடைய முழுமையான ஆதரவை வழங்கியிருக்கின்றது. இது தொடர்பில் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் அனுப்பி வைத்துள்ள செய்திக்குறிப்பில் இந்த எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு தமது கட்சியும் முழு ஆதரவு வழங்குவதாக தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து பாதுகாப்பு படை தலைமையகத்தை அகற்றும் எந்த திட்டமும் இல்லை என்று பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. சமூகத்திற்கான இதுபோன்ற தவறான மற்றும் ஆதாரமற்ற தகவல்களை பரப்புவோர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பாதுகாப்பு செயலாளர் சம்ப துய்யகொந்தா குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற புனையப்பட்ட மற்றும் உணர்திறன் மிக்க கூற்றுக்களை பரப்பு நபர்கள் பொதுமக்களிடையே தேவையற்ற அச்சத்தை உருவாக்குகிறார்கள் எனவும் இந்த நாட்டுக்கு ஆரோக்கியமற்ற சூழ்நிலை என்றும் பாதுகாப்பு செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். அரசியல் நிகழ்ச்சி நிரல்களுக்கு சேவை செய்வதற்காக மேற்கொள்ளப்படும் இத்தகைய பிரச்சாரங்களை வன்மையாக கண்டிப்பதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நைனாதீவு கடற்பகுதியில் கரையில் இருந்து இரண்டு மூன்று கிலோமீட்டர் தொலைவில் எங்களது மீனவர்கள் தொழில் செய்து கொண்டிருக்கும் போது இந்திய இழுவை படகுகள் அத்துமீறி வந்து வலைகளை அறுத்தும் மீன்பிடி உபகரணங்களை அழித்துள்ளன. இவ்வாறு வடமராட்சி வடக்கு கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாச உபதலைவர் நாவர்னா வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நைனாதீவு கடற்பகுதியில் கரையில் இருந்து இரண்டு மூன்று கிலோமீட்டர் தொலைவில் எங்களது மீனவர்கள் தொழில் செய்து கொண்டிருக்கும் போது இந்திய இழுவை படகுகள் அத்துமீறி வந்து வலைகளை அறுத்து மீன்பிடி உபகரணங்களை அழித்துள்ளன.
இதனையடுத்து பாதிக்கப்பட்ட எமது மீனவர்கள் அருகே சென்று நியாயம் கேட்டபோது கற்களை கொண்டு இந்திய மீனவர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் நான்கு மீனவர்கள் பலத்த காயங்களுக்கு உள்ளாகி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். எங்கள் கடல் வளத்தையும் அழித்து வாழ்வாதாரத்தையும் அழித்து தொழில் உபகரணங்களையும் அழித்ததுடன் கற்கள் கொண்டு எங்கள் மீனவர்களை தாக்கி படுகாயங்களுக்கு உள்ளாகியுள்ளமை இந்திய இழுவைமடி மீனவர்களது அரக்கத்தனமான செயற்பாடாகும். ஒரு மீனவர் தலையில் காயம் ஏற்பட்டு மிக மோசமான நிலையில் உள்ளார். கடந்த முப்பத்தி ஓராம் திகதி இரவு நடைபெற்ற நிலையில் இதுவரை இலங்கை அரசாங்கமோ சம்பந்தப்பட்ட அமைச்சரோ அரசியல் கட்சிகளோ வாய் திறக்காதுள்ளனர். கடற்றொழில் அமைச்சர் கடற்றொழில் சார்ந்த பிரச்சனைகள் தொடர்பில் எதுவும் கதைப்பதுமில்லை, செயற்படுவதுமில்லை. ஆனால் நாடாளுமன்றத்தில் யார் எதை கதைச்சாலும் அதற்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். எங்கள் கரைவரைக்கு அத்துமீறி வந்து அழித்ததும் இல்லாமல் அதை கேட்கப் போன எங்கள் மீனவர்கள் மீது அரக்கத்தனமான தாக்குதல் நடத்தப்பட்டு நான்கு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இதுவரை ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த அரக்கத்தனமான செயற்பாட்டை எமது மீனவர்கள் சார்பில் வன்மையான கண்டனத்தை பதிவு செய்கின்றோம். இந்த பிரச்சனை உடனடியாக முடிவுக்கு கொண்டுவரப்படாவிட்டால் கடலில் இருதரப்பு மீனவர்களிடையே போர் வெடிக்கும் அபாயம் உள்ளது. இருதரப்பு மீனவர்களுக்கு இடையிலான மோதல் ஏற்பட்டு உயிர்ச்சேதங்கள் ஏற்படுவதற்கு முன்னதாக விரைந்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டிலே இருந்துதான் இழுவை படகுகள் எங்கள் கடல் எல்லைக்குள்ள வந்து அத்துமீறி அநியாயங்களை செய்கின்றார்கள். அதனை தடுத்து நிறுத்த வக்கற்ற தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மோடிக்கு கடிதம் மட்டும் எழுதுவது தவறாது நடந்து வருகிறது. இது தமிழ்நாட்டு பிரச்சனை. அதனை கட்டுப்படுத்த முடியாவிட்டால் எதற்கு முதலமைச்சர் பதவி என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியும் ஐக்கிய தேசிய கட்சியும் ஒன்றிணைய உள்ளன என வெளியாகும் தகவலை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி நிராகரித்துள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது இருதரப்பு இணைவு தொடர்பில் மொட்டு கட்சியின் செயலாளர் சாகர காரியவசத்திடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி என்பவற்றுக்கிடையில் கொள்கை வேறுபாடுகள் உள்ளன. எனவே கொள்கையை ஏற்கும் எந்த தரப்பாக இருந்தாலும் இணைந்து செயற்படலாம். கொள்கையை ஏற்க மறுப்பவர்களுடன் கூட்டணி கிடையாது என்று குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி என்பவற்றை ஒன்றிணைக்கும் முயற்சி தோல்வி அடையும் பட்சத்தில் நாமல் தரப்புடன் ரணில் அணி இணைந்து செயற்படும் என தகவல் வெளியான நிலையிலேயே அது தற்போது மறுக்கப்பட்டுள்ளது. கிவிலோயா திட்டத்துக்கு எதிரான போராட்டம் தமிழ் மக்களுடைய சரித்திரத்தில் மிக முக்கியமான திருப்பு முனையான போராட்டமாக அமைந்துள்ளது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் இடம்பெற்ற கிவிலோயா திட்டத்துக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்தவை வருமாறு: தமிழ் மக்களுடைய சரித்திரத்தில் மிக முக்கியமான ஒரு திருப்புமுனையான போராட்டமாக இது அமைகின்றது. ஏனென்றால் இன பரம்பலை மாற்றுகின்ற இந்த திட்டம் பல தசாப்தங்களுக்கு முன்னராகவே தயாரிக்கப்பட்டது. அது இப்போது நடைமுறைக்கு கொண்டு வரப்படுகின்றது. அமைச்சரவை அங்கீகாரம் கடந்த திங்கட்கிழமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பல தசாப்தங்களுக்கு முன்னர் நீண்ட காலமாக வடக்கிலும் கிழக்கிலும் இனப்பரம்பலை மாற்றுகின்ற திட்டம் அவை ஒவ்வொரு திட்டங்களின் மூலமாக அமுல்படுத்தப்பட்டிருப்பது எங்களுக்கு தெரியும். கல்லோயா திட்டத்திலிருந்து விசேடமாக கிழக்கின் இனப்பரம்பல் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படியாகவே நகர்ந்து வந்த முல்லைத்தீவு மாவட்டம், வவுனியா வடக்கு போன்ற பிரதேசங்களிலும் இனப்பரம்பலை மாற்றுகின்ற திட்டம் அமலில் இருக்கின்றது. எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். மணலாறு வெளியோயாவாக மாறிவிட்டது. இப்படியாக பல இடங்கள் முழுக்க மாற்றப்பட்டிருக்கின்றன. இந்த கிவிலோயா திட்டம் என்பது பாரியதொரு வேலை திட்டத்தினுடைய ஒரு பகுதி. இது கைவிடப்பட்ட திட்டமாக இருந்தாலும் கூட இப்பொழுது மீண்டும் அதற்கு உயிர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சரவை அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வருடத்துக்கு பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. போதிய அளவு பணத்தை இதற்காக அவர்கள் செலவு செய்ய இருக்கின்றார்கள். தமிழ் பிரதேசம் முழுவதையும் நீருக்குள்ளே அழுத்தி அதிலிருந்து வருகின்ற நீர்ப்பாசனத்தின் மூலமாக ஏற்கனவே குடியேற்றம் செய்யப்பட்ட சிங்கள பிரதேசங்களுக்கு இந்த நீர்ப்பாசன தண்ணீரை கொடுப்பதற்கான திட்டம் அதிலும் விசேடமாக இந்த திட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய குடியிருப்பாளர்களையும் கொண்டு வந்து அங்கே அமர்த்துவார்கள் என்று. இப்பொழுது இருக்கின்ற அந்த பிரதேசங்களில் தமிழ் மக்களை குடியேற்ற முடியாது. ஏனென்றால் அங்கே ஏற்கனவே நூறு வீதமாக சிங்கள மக்கள் குடியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். எப்படி எப்படியெல்லாம் கொண்டு வந்து குடியேற்றினார்கள் என்று எங்களுக்கு தெரியும். தமிழ் மக்களை இந்த வேளையிலே கொண்டு போய் அங்கே குடியேற்றுவது என்பது முற்று முழுதும் அசாத்தியமான ஒரு விடயம். ஆகையினாலே இந்த திட்டத்தை அமல்படுத்துவது என்பது நீண்ட காலமாக பல்வேறு அரசாங்கங்கள் மாறி மாறி வந்தபோது கொண்டுவரப்பட்ட திட்டத்தின் நீட்சியாகத்தான் காணப்படுகின்றது. இந்த அரசாங்கம் மிக தெளிவாக ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறது. அதாவது இனப்பரம்பலை மாற்றுகின்ற எந்த அபிவிருத்தி திட்டத்தினையும் நாங்கள் அமல்படுத்த மாட்டோம் என்பதை எழுத்திலே தெளிவாக சொல்லி இருக்கின்றார்கள். இந்த அரசாங்கத்தினுடைய இந்த செயற்பாடு தமிழ் மக்கள் மத்தியில் விரக்தியினை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்பொழுது அதற்கு உத்தியோகபூர்வ அனுமதியை கொடுத்து அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த இருக்கின்றார்கள். ஆனபடியினால்தான் இந்த சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு ஒன்றாகச் சேர்ந்து தமிழ் மக்கள் அனைவரும் எந்தவித கட்சி பேதமும் இல்லாமல் கட்சிகளை சேர்ந்தவர்களும் அரசியலிலே இல்லாதவர்களும் அனைவருமாகச் சேர்ந்து வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் எங்களுடைய பூர்வீகத்தை பாதுகாக்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே இன்றைக்கு ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். இந்த செய்தியைத்தான் நாங்கள் இப்பொழுது அரசாங்கத்துக்கு எழுத்து மூலமாக அறிவிக்க இருக்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் எழுபத்தி எட்டாவது தேசிய சுதந்திர தினத்தினை முன்னிட்டு நாற்பத்தி ஒன்பது கைதிகளுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அரசியல் அமைப்பின் முப்பத்தி நான்காவது உறுப்புரையின் ஊடாக ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய சிறைச்சாலையில் தண்டனை அனுபவித்து வரும் கைதிகளுக்கு அவர்கள் பூர்த்தி செய்த ஒவ்வொரு வருடத்துக்கும் ஒரு வாரம் என்ற அடிப்படையில் மன்னிப்பு வழங்கப்படுவதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் எழுபத்தையாயிரம் ரூபாவுக்கும் குறைந்த அபராத தொகையை செலுத்த தவறியமைக்காக சிறை தண்டனை அனுபவித்து வரும் கைதிகளின் எஞ்சிய தண்டனை காலமும் ரத்து செய்யப்படவுள்ளது. இலங்கை சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தை சேர்ந்த பதினையாயிரம் பணியாளர்களை வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் போலீஸ் திணைக்களங்களுக்கு மாற்ற அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. எனினும் இந்த திணைக்களம் கலைக்கப்பட மாட்டாது என பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெளிவுபடுத்தியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், திணைக்களத்தின் மொத்தமுள்ள முப்பத்தி இரண்டாயிரம் பணியாளர்களில் சுமார் பாதி பேர் தற்போது புதிய கடமைகளுக்காக மாற்றப்படுகின்றனர். ஐயாயிரம் அதிகாரிகள் வன உத்தியோகத்தர்களாக மாற்றப்படுவர். இது நாட்டில் அதிகரித்து வரும் மனித யானை மோதல்களை கட்டுப்படுத்தவும் இயற்கை வளங்களை பாதுகாக்கவும் உதவும். பத்தாயிரம் அதிகாரிகள் போலீஸ் திணைக்களத்தில் பாதுகாப்பு மற்றும் போலீஸ் பணிகளுக்காக இணைக்கப்பட உள்ளனர். தற்போது போலீஸ் துறையில் நிலவும் முப்பதினாயிரம் பணியாளர் வெற்றிடங்களை நிரப்ப இது உதவும். யுத்த காலத்தில் கிராமங்களின் பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்ட இந்த திணைக்களத்தின் தற்போதைய தேவைகளை கருத்தில் கொண்டு இந்த மறுசீரமைப்பு செய்யப்படுகின்றது. சிவில் பாதுகாப்பு திணைக்களம் கலைக்கப்படவில்லை, மாறாக அதன் வளங்கள் திறம்பட மீள் விநியோகம் செய்யப்படுகின்றன. வரி செலுத்துவோர் மீது மேலதிக சுமையை ஏற்றாமல் இருக்கும் வளங்களைக் கொண்டே ஏனைய திணைக்களங்களின் பணியாளர்கள் தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்கின்றோம். இந்த இடமாற்றங்கள் காரணமாக எந்தவொரு அதிகாரியின் வேலை பாதுகாப்பும் பாதிக்கப்படாது என உறுதியளிக்கப்பட்டுள்ளது. மாற்றப்பட்ட பணியாளர்கள் தவிர எஞ்சியுள்ள அதிகாரிகள் சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தின் கீழ் தொடர்ந்து இயங்குவார்கள் மற்றும் அதன் விசேட திட்டங்களை கவனிப்பார்கள். இந்த நியமனங்களை உறுதிப்படுத்துவதற்கான சட்ட ரீதியான ஆவணங்கள் தற்போது தயாரிக்கப்பட்டு வருகின்றன. யுத்தத்துக்கு பின்னரான தற்போதைய சூழலில் நாட்டின் பாதுகாப்பு கட்டமைப்பின் நவீன சவால்களுக்கு ஏற்ப மாற்றியமைக்கும் முயற்சியாக இது பார்க்கப்படுகிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கச்சத்தீவு வருடாந்த திருவிழா எதிர்வரும் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் திகதிகளில் இடம்பெறவுள்ள நிலையில் கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலய வருடாந்த திருவிழாவை அரசியல் மயமாக்க வேண்டாம் என வடமாகாண மீனவ சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. வடமாகாண கடற்றொழில் இணையத்தின் முன்னாள் தலைவரும் தற்போதைய உறுப்பினருமான அன்னலிங்க மன்னராசா இந்த கோரிக்கையினை முன்வைத்துள்ளார். கச்சத்தீவு வருடாந்த திருவிழா எதிர்வரும் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் திகதிகளில் இடம்பெற ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. திருவிழாவில் பங்கேற்பதற்காக கச்சத்தீவு வரும் இந்திய மீனவர்கள் அங்கு இலங்கை இந்திய மீனவ விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடக்கூடாது என கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் அதனை யாத்திரை தலமாக மாத்திரம் பயன்படுத்த வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த சட்டசபை தேர்தல் அண்மையில் வரவுள்ளதனால் நீண்ட காலமாக நிலவி வரும் இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினையும் தேர்தலின் பேசுபொருளாக மாறியுள்ளது.
எனவே அதன் அடிப்படையில் இங்கு நடைபெறவுள்ள கச்சதீவு திருவிழாவை அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்தக்கூடாது என தமிழக அரசாங்கம் மற்றும் மீனவர்களிடம் கோரிக்கை விடுப்பதாக அன்னலிங்கம் மன்னராசா குறிப்பிடுகின்றார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக தொடரப்பட்டுள்ள நிதி மோசடி வழக்கில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் சட்ட நடைமுறைகளை பின்பற்றவில்லை என்ற குற்றச்சாட்டுகளை பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நிராகரித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்தபோது லண்டனில் உள்ள வல்வர்ஹாம்டன் பல்கலைக்கழகத்துக்கு மேற்கொண்ட பயணம் தொடர்பானது இந்த சர்ச்சையாகும். அவரது மனைவி பேராசிரியர் மைத்திரி விக்ரமசிங்க கௌரவ பட்டம் பெறும் நிகழ்வில் கலந்து கொள்ள சென்ற இந்த பயணம் ஒரு தனியார் பயணமாக இருந்த போதிலும் சுமார் ரூபா பதினாறு தசம் ஆறு மில்லியன் முதல் பதினாறு தசம் ஒன்பது மில்லியன் வரை அரச நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்பட்ட ரணில் விக்ரமசிங்க பின்னர் மருத்துவ காரணங்களுக்காக பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி திலக் மாரப்பன மற்றும் அனுஜ பிரேமரத்ன ஆகியோர் சிஐடியின் செயற்பாடுகளை கடுமையாக சாடியுள்ளனர். பல்கலைக்கழகத்தின் அழைப்புதல் உண்மையானதா என்பதை அறிய சிஐடி மேற்கொண்ட லண்டன் பயணம் தோல்வி அடைந்ததாக அவர்கள் கூறினர். வெளிநாட்டு விசாரணைகளுக்கு அவசியமான பரஸ்பர சட்ட உதவி சட்டத்தை சிஐடி பயன்படுத்தவில்லை என குற்றம் சாட்டினர். இது ஒரு உத்தியோகபூர்வ பயணத்தின் நீடிப்பு என்றும் ஜனாதிபதியுடன் பாதுகாப்பு பிரிவினர் செல்வது இயல்பான ஒன்று என்றும் அவர்கள் வாதிட்டனர். எனினும் இவ்விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த அமைச்சர் ஆனந்த விஜயபால சிஐடி சுதந்திரமாக செயல்படும் அதிகாரம் கொண்டது என தெரிவித்துள்ளார். சட்ட நடைமுறைகள் பின்பற்றப்படவில்லை என எதிர்த்தரப்பு சட்டத்தரணிகள் கருதினால் அதனை அவர்கள் நீதிமன்றத்தில் நிரூபிக்கட்டும். இந்த விவகாரத்தில் இறுதி முடிவை நீதிமன்றமே எடுக்கும். ஒவ்வொரு சிறிய விசாரணைக்கும் சட்டமா அதிபரிடம் அனுமதி பெற வேண்டிய அவசியம் சிஐடிக்கு இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். இந்த வழக்கின் விசாரணை தொன்னூறு வீதம் நிறைவடைந்துள்ளதாக மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அடுத்த விசாரணையின் போது சர்ச்சைக்குரிய அழைப்புதலின் உண்மைத்தன்மை குறித்து இறுதி அறிக்கையை சிஐடி சமர்ப்பிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கிவிலோயா திட்டத்தை செயற்படுத்தினால் தமிழர்களுடைய வரலாற்றை பறைசாற்ற நாற்பத்தி ஏழு தொல்லியல் இடங்கள் அளிக்கப்படும் என சுட்டிக்காட்டிய வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், கடந்த கால அரசு யாழ்ப்பாண நூலகத்தை எரித்து எவ்வாறு தமிழர்களின் வரலாற்று ஆதாரங்களை அளித்தார்களோ அதேபோல தற்போதைய அரசும் கிவிலோயா திட்டத்தை செயற்படுத்தி தமிழர்களின் வரலாற்றை பறைசாற்ற நாற்பத்தி ஏழு தொல்லியல் இடங்களை அளிப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். எனவே யாழ்ப்பாண நூலக எரிப்பின் தொடர்ச்சியாகவே இந்த கிவிலோயா திட்டத்தினை தாம் பார்ப்பதாகவும் தெரிவித்துள்ளார். கிவிலோயா திட்டத்துக்கு எதிராக நேற்று நெடுங்கேணியில் இடம்பெற்ற ஆர்ப்பாட்ட பேரணியில் பங்கேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மணலாறு என்பது தமிழர்களின் இதய பூமியாகும். அத்தகைய தமிழர்களின் இதய பூமியான மணலாற்றில் மகாவலி அதிகார சபையினால் திட்டமிட்ட வகையில் சிங்கள குடியேற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் வெலியோயா என பெயரும் மாற்றப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக தற்போது மகாவலி வலயத்தின் கிவிலோயா திட்டத்தினூடாக வவுனியா வடக்கு மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலுள்ள தமிழர்களின் பூர்வீக கிராமங்கள், வயல்நிலங்கள், களங்கள் என்பன ஆக்கிரமிக்கப்பட்டு இனப்பரம்பல் கோலத்தை மாற்றியமைக்கும் முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. குறிப்பாக ஏற்கனவே குடியேற்றப்பட்ட நான்காயிரத்து முன்னூற்றி எழுபத்தி இரண்டு பெரும்பான்மையின குடும்பங்களும் குடியேற்றப்படவுள்ள ஆயிரத்து அறுநூற்றி இருபத்தி ஆறு பெரும்பான்மையின குடும்பங்களும் ஆக மொத்தம் ஆறாயிரம் பெரும்பான்மையின குடும்பங்களே இந்த கிவிலோயா திட்டத்தினூடாக பயனடைய உள்ளன என கிவிலோயா திட்ட அறிக்கையிலேயே குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இந்த திட்டத்தின் மூலம் தமிழ் மக்களுக்கு எவ்வித பயன்களும் இல்லை. தமிழ் மக்களுடைய பூர்வீக மணலாற்றை ஆக்கிரமித்து குடியேற்றப்பட்டுள்ள மற்றும் குடியேற்றப்படவுள்ள பெரும்பான்மை இனத்தவர்களை பொருளாதார ரீதியாக பலப்படுத்துவதற்காகவே இந்த திட்டம் மேற்கொள்ளப்படுகின்றது. தற்போதைய இந்த அரசு கிவிலோயா திட்டத்தை செயற்படுத்தி தமிழர்களின் வரலாற்று தொன்மைகளை பறைசாற்றும் இந்த நாற்பத்தி ஏழு தொல்லியல் இடங்களையும் அளிப்பதன் மூலமாக வன்னிக்கும் தமிழர்களுக்கும் இடையிலான நீண்டகால வரலாற்று தொடர்பை அளிக்க முயல்கின்றனர். எனவே நாம் எமது பூர்வீக நிலங்களை தக்க வைக்க வேண்டுமெனில் நாம் போராடியாக வேண்டும். அம்பாந்தோட்டையிலோ மாத்தறையிலோ காணிகளை பெறுவதற்காக நாம் இங்கு போராட்டத்தை மேற்கொள்ளவில்லை. எமது தமிழர்களின் பூர்வீக தமிழர் தாயகத்தில் இடம்பெறும் திட்டமிட்ட நில ஆக்கிரமிப்புக்கு எதிராகவே போராடுகின்றோம். இந்த கிவிலோயா திட்டத்திற்காக பாரிய அளவில் அடர்வனங்களை அழிப்பதன் மூலம் எமக்கும் காட்டு யானைகளுக்கும் மோதல்களை உருவாக்கவும் முனைகின்றனர். இவ்வாறு காட்டு யானைகளுக்கும் எமக்கும் மோதல்களை ஏற்படுத்த முயலாதீர்கள். முடியுமானால் நீங்கள் வாருங்கள், மோதி பார்க்கலாம் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.